இந்திய முதலீட்டாளர்கள் இப்போ அதிரடியா ஒரு ரூட் எடுத்திருக்காங்க. பங்குச்சந்தை கொஞ்சம் டல்லா இருக்கிறதுனால எல்லாரும் தங்கத்தை நோக்கி படையெடுக்க ஆரம்பிச்சிட்டாங்க. போன டிசம்பர் மாசத்துல மட்டும் இந்திய கோல்டு இடிஎஃப்களில் வந்து குவிந்த முதலீடு எவ்வளவு தெரியுமா? கண்ணை கட்டும் தொகை, அதாவது ஒன்று புள்ளி இரண்டு ஐந்து பில்லியன் டாலர். அதாவது நம்ம ஊர் காசுக்கு சுமார் பத்தாயிரத்து ஐநூறு கோடி ரூபாய். இது வரலாற்று சாதனை. வழக்கமா டிசம்பர் மாசம்னா எல்லாரும் லாபத்தை எடுத்துட்டு வெளியே போவாங்க. ஆனா இந்த தடவை தலைகீழா நடந்திருக்கு. பங்குச்சந்தை குறியீடுகளான நிப்டி மற்றும் சென்செக்ஸ் கொஞ்சம் சறுக்கலை சந்தித்ததுனால ரிஸ்க் வேண்டாம், தங்கம் தான் பாதுகாப்புன்னு முதலீட்டாளர்கள் முடிவு பண்ணிட்டாங்க. உலக தங்க கவுன்சில், அதாவது வேர்ல்டு கோல்டு கவுன்சில் வெளியிட்ட தகவலின்படி கோல்டு இடிஎஃப் சொத்து மதிப்பு முன்னெப்போவும் இல்லாத அளவுக்கு உச்சத்தை தொட்டிருக்கு. ஏன் இந்த திடீர் மாற்றம்? உலக அரசியல் நிலவரம் தான் முக்கிய காரணம். ரஷ்யாவிடம் எண்ணெய் வாங்கும் நாடுகள் மீது ஐநூறு சதவீதம் வரி விதிப்போம் அப்படின்னு அமெரிக்கா மிரட்டுவது, போர் பதற்றம்னு எல்லாமே மார்க்கெட்டை பயமுறுத்துது. அது மட்டும் இல்லாம அமெரிக்க டாலருக்கு நிகரான இந்திய ரூபாயின் மதிப்பு குறைந்ததுனால உள்நாட்டுல தங்கம் விலை நல்லா ஏறி இருக்கு. இது முதலீட்டாளர்களுக்கு டபுள் லாபம். இப்போ மக்கள் பிசிக்கல் கோல்டு, அதாவது நகையா வாங்குறதை விட இந்த இடிஎஃப் பக்கம் ஏன் வராங்க தெரியுமா? இதுல செய்கூலி சேதாரம் எதுவுமே கிடையாது. விற்கணும் அப்படின்னா உடனே வித்து பணமாக்கிக்கலாம். பாதுகாக்கவும் ஈஸி. அதனாலதான் புதுசா முதலீடு செய்யறவங்க கூட மியூச்சுவல் ஃபண்டை விட தங்கத்துல அதிக ஆர்வம் காட்டுறாங்க. மொத்தத்துல பங்குச்சந்தை ஏற்ற இறக்கம் வேண்டாம், நிம்மதியான லாபம் போதும்னு இந்தியர்கள் தங்கத்தை நம்பி பணத்தை கொட்டியிருக்காங்க. நீங்களும் கோல்டு இடிஎஃப்ல முதலீடு செய்வீங்களா? கமெண்ட்ல சொல்லுங்க.